எல்லாரும் நான் வினா விடாமுயற்சி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுல ஒரு சிலர் தான் விடாமுயற்சி வந்து ஒரு சிலரோட விடாமுயற்சி தான் நன்மையை தருது, லாபத்தை தருது. ஒரு சிலரோட விடாமுயற்சி வந்து வீணான முயற்சியா போயிடுது. இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ், இயல்பான நிலை எதிர்மறை நிலை அப்படின்னு ரெண்டு நிலை இருக்குது. நமக்கு ஒரு இச்சை ஏற்பட்ட உடனே அதை செயல்படுத்துறதுக்கு முயற்சி எடுக்க ஆரம்பிக்கிறோம். அந்த இடத்துல பாசிட்டிவ் தன்மை இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதுல நம்ம நேரத்தை செலவிடுறதுனால நமக்கு நன்மை இருக்கா அப்படின்னு ஃபர்ஸ்ட் திங்க் பண்ணுவாங்க. அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுல இறங்குவாங்க. அதே பாசிட்டிவ் தன்மை கெட்டு போயிருந்தா அவங்க விடாமுயற்சி பயனற்று வீணாவும் போயிடுது. இவங்க என்னதான் திட்டம் போட்டு இவங்க செஞ்சாலும் அந்த கர்ம வினையை பொறுத்து விளைவுகள் மாறிடும். ஆனா இவங்க அதுக்காக வந்து அதை தெரிஞ்சுக்காம இறங்கக்கூடாது. இவங்க வந்து இதுல இறங்குனா இது இருக்கான்னு இவங்க மன அளவுல வந்து குண அளவுல வந்து முதல்ல அந்த சாத்தியக்கூறுகளை தெரிஞ்சுட்டு தான் இறங்குவாங்க.